வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி ஆன்மீக தமிழ் சேனல். இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழாண்டு குரோதி ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி. இன்று சர்வ ஏகாதசியாக அமைந்துள்ளது. இன்று சர்வதேச அணு ஆயுத சோதனை எதிர்ப்பு தினமும் தேசிய விளையாட்டு தினமும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை தசமியும் அதன் பின்பு ஏகாதசியும் உள்ளது. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை திருவாதிரையும் அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரமும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று இரவு பத்து மணி எட்டு நிமிடங்கள் வரை சித்தியும் அதன் பின்பு யாதிபாதமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள் வரை சித்த யோகமும் அதன் பின்பு இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை மரண யோகமும் அதன் பின்பு அமிர்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை பத்திரையும் அதன் பின்பு நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை பவமும் அதன் பின்பு பாலவமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை அனுஷ நட்சத்திரத்திற்கும் பின்பு கேட்டை நட்சத்திரத்திற்கும் தொடர்கிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் களிப்பு, ரிஷபம் வரவு, மிதுனம் ஆரவம், கடகம் சாந்தம், சிம்மம் செலவு, கன்னி பாசம், துலாம் உறுதி, விருச்சகம் உதவி, தனுசு கீர்த்தி, மகரம் சரணம், கும்பம் லாபம், மீனம் கவனம். இன்றைய கோயில் திருவிழாக்களில் உப்பூர் ஸ்ரீ விநாயகப் பெருமான் உற்சவ ஆரம்பம் மூஷிக வாகனத்தில் பவனி, திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் பெரிய வீதியில் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்றே முக்கால் மணி வரையும், கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் பன்னிரெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரையும், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை மூன்று மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரனோரை இன்று காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரனோரை இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதனோரை இன்று காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் உள்ளது.
இன்றைய குருவரை இன்று காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இன்றைய நாள் நட்சத்திரங்கள் மற்றும் ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் திருவரகுணமங்கை திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் அமைந்துள்ள இடம் திருநெல்வேலி மாவட்டம் நத்தம் எனும் ஊரில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் பெயர் வரகுணமங்கை. மூலவர் விஜயாசனர், அம்பாள் வரகுணவல்லி. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இத்தலம் எண்பத்தி இரண்டாவது திவ்ய தேசமாகும். அதோடு மட்டுமல்லாமல் நவ திருப்பதியில் இது இரண்டாவது திருப்பதியாகும். நவக்கிரகத்தில் இது சந்திரன் ஸ்தலமாகும். இத்திருக்கோயிலில் பக்தர்களின் பிரார்த்தனையை தீர்ப்பதற்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் நன்கு படித்து விளங்க போன்றவற்றிற்கு இத்தல இறைவனை பிரார்த்திக்கலாம். தங்களது பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு நேர்த்தி கடனாக திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி மக்கள் வழிபடுகின்றனர். மீண்டும் மற்றொரு கோயில் பற்றியும் மற்றொரு நாளை பற்றிய விவரங்களையும் மற்றொரு வீடியோவில் காணலாம். நன்றி, வணக்கம்.